நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சோழீஸ்வரர் என்ற பெயரில் இருக்கிற ஈஸ்வரன் கோவில் பற்றி தான். இந்த கோவில் எங்கே இருக்குது, சோழீஸ்வரர் கோவிலின் சிறப்பு என்ன, இந்த சோழீஸ்வரர் கோவில் போகிறதுனால நமக்கு என்ன பயன்னு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
இந்த சோழீஸ்வரர் கோவில் திருப்பூர் மாவட்டத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் சோமனூர் பக்கத்தில் சாமலாபுரத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பற்றி பெருசாக வெளி உலகத்துக்கு தெரியலனாலும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஈஸ்வரன் கோவில்களில் இதுவும் ஒன்று. இந்த கோவில் கட்டினவரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். இதை கட்டியவர் கரிகால சோழன். கரிகால சோழனின் தாய் சிங்களாதேவி, சித்தி பெயர் சோமலாதேவி. தன் தாய் பெயரால் ஒரு ஊர் உருவாக்கினார், அது சிங்காநல்லூர். தன் சித்தி பெயரால் ஒரு ஊர் உருவாக்கினாரு, அதுதான் சாமலாபுரம். சாமலாபுரத்தில் தான் வணங்குற சிவனுக்கு ஒரு கோவில் கட்டுறாரு, அதுதான் சோழீஸ்வரன் கோவில். மேற்கு நோக்கிய சிவன் கோயிலுக்கு ஆற்றல் அதிகம்னு சொல்லுவாங்க. இது மேற்கு நோக்கி அமைந்த சிவாலயம். சாமலாபுரம் ஊருக்கு அழகூட்டியது நொய்யல் ஆறு. அது இப்பொழுது வறண்டு காணப்படுகிறது. கரிகாலனுக்கு பின்னர் முறையான பராமரிப்பு இல்லாததாலும் இயற்கை சீற்றத்தாலும் இந்த கோவில் சிதிலமடைந்த நிலையில் உள்ளது. இந்த ஊர் மக்கள் இதை சரி செய்ய முன்வந்தனர். 1999ஆம் ஆண்டு பிப்ரவரி 21வது நாள் இந்த திருப்பணி துவங்கியது. முன்பு இருந்த கோவிலில் 63 நாயன்மார்கள் சந்நிதி, ராஜகோபுரம் மற்றும் சனி பகவான் சந்நிதி போன்றவை இல்லை. அவற்றை அமைக்கவும் முடிவு செய்தனர். 14 ஆண்டுகள் இதன் கட்டுமான பணி நடந்தது. 2013ஆம் வருடம் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த சோழீஸ்வரர் கோவிலில் 5 நிலை ராஜகோபுரம், 16 தூண்கள் கொண்ட மகா மண்டபமும் உள்ளது. கருவறையில் சோழீஸ்வரரும் கோஷ்டத்தில் சிவதுர்க்கை, பிரம்மா, லிங்கேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி மற்றும் நர்த்தன விநாயகர் உள்ளார். தேவி நாற்கரங்களுடன் நின்ற கோலத்தில் தில்லை நாயகி என்ற பெயருடன் உள்ளார். மகா மண்டபத்தில் நந்திகேஸ்வரர் இறைவனை நோக்கி வீற்றிருக்கிறார். விநாயகர் கன்னிமூலையிலும் அர்த்த மண்டபத்திலும் கோஷ்டத்திலும் உள்ளார். இந்த சோழீஸ்வரர் கோவிலின் சிறப்பு பிப்ரவரி 16, 17, 18 தேதிகளில் சூரிய ஒளி ஈசன் மீது படர்வது சிறப்பு. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 7:30 to 12 வரையும், மாலை 5:30 to 7:30 வரையும் திறந்திருக்கும். மன சஞ்சலம் நீக்கவும் குழந்தை பேறு பெறவும் இந்த சோழீஸ்வரர் கோவில் சென்று வேண்டினால் நடக்கும் என்பது நம்பிக்கை.